இன்று அவருடைய சத்தம். எழுதியவர் சகோதரர் சகரியா பூனன் அவர்கள். நாள் August இருபத்தி ஒன்பது. தோல்வியில் ஒருபோதும் துவண்டுவிடக்கூடாது. நாம் பின்னிட்டு பார்ப்பதற்குத்தான் எவ்வளவாய் சோதிக்கப்படுகிறோம். கடந்த கால தோல்விகள் நம்மை வெகுவாய் சோர்வுறச் செய்து பின்தங்கிட செய்கிறதே. இது போன்ற பின்தங்கும் சமயங்களில் இனிமேல் நீ தேவனுக்கு எந்த உபயோகமும் அற்றவன் என பிசாசானவன் நம் செவிகளில் முணுமுணுப்பது நிச்சயம். மத்தேயு இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இரண்டு மூன்று வசனங்களில் கூறப்பட்ட ஒரு கழுதை கூட ஆண்டவருக்கு தேவையாயிருந்தது என்ற செய்தி எனக்கு எப்போதும் உற்சாகமூட்டும் செய்தியாய் உள்ளது. மேசியாவின் ஓர் முக்கியமான நிகழ்ச்சியை நிறைவேற்றுவதற்கும் மற்றொரு சமயத்தில் ஒரு தேவ செய்தியை கூறுவதற்கும் ஓர் கழுதை நம் ஆண்டவருக்கு தேவையாயிருந்தால் நம் ஒவ்வொருவருக்கும் நிச்சயமாய் நம்பிக்கை உண்டு. ரோமர் பதினைந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம் கூறுகிறபடி தேவ வசனத்தில் முன்பு எழுதியிருக்கிறவைகள் எல்லாம், அது பிலேயாமின் கழுதை நிகழ்ச்சி கூட நமக்கு ஆறுதல் செய்யும் போதனையாகவே எழுதியிருக்கிறது. உங்களையே நீங்கள் ஓர் மதிகட்ட கழுதையாகவும் இதுவரை பதினாயிரம் தவறுகள் செய்தவர்களாயும் எண்ணியிருக்கலாம். ஆகிலும் நீங்கள்தான் ஆண்டவருக்கு தேவை. அவ்வாறு உங்களை அவர் தெரிந்து கொள்ளும்போது உங்கள் மூலமாயும் ஆண்டவர் பேசுவார். நாளையை குறித்து கவலைப்படாதிருங்கள் என மிகுந்த பரிவுடன் கூறும் நம் வேத புத்தகம் பின்னாக திரும்பி கடந்த கால வாழ்க்கை நிமித்தம் சோர்ந்து விடாதீர்கள் என்றும் மிகுந்த கவனத்துடன் நம்மை எச்சரிக்கிறது. நம் நேற்றைய தினங்களை மறந்து அதற்கு முற்றுப்புள்ளி வைத்து இன்றைய தினத்தை தைரியத்துடன் எதிர்நோக்கி நாளைய எதிர்காலத்திற்கோ நம் ஆண்டவரையே சார்ந்து ஜீவிக்க கடவோம். நாளைய தினத்தில் நீங்கள் தோல்வியடைந்தால் அந்த தோல்வி உங்களை மனமுறிவுக்குள் அமிழ்த்தி விடாதபடி எச்சரிக்கையாயிருங்கள். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஆண்டவரிடத்தில் சென்று உங்கள் தோல்விகளை அறிக்கை செய்து அவருடைய இரத்தத்தினால் மீண்டுமாய் கழுவப்படுவது மாத்திரமே. அதன் பின்பு உங்கள் ஜீவிய பயணத்தில் மீண்டுமாய் முன்னேறி செல்லுங்கள். மறுபடியுமாய் தோல்வி அடைந்தால் நீங்கள் ஆண்டவரிடம் சென்ற அதே செயலை மீண்டுமாய் தொடருங்கள். ஆம், எப்படியாகிலும் மனச்சோர்வில் மாத்திரம் தேங்கி தங்கி விடாதீர்கள். ஜெபிப்போமா? எங்கள் பரம பிதாவே, நாங்கள் எத்தனை பலவீனராய் இருந்தாலும் நீர் எங்களை தெரிந்து கொண்டீரே. தோல்வியில் மனம் மடிந்து போகாதபடி ஆவிக்குரிய ஜீவியத்தில் முன்னேறி சென்றிட எங்களுக்கு கிருபை தாரும். ஆமேன்.